ஆப்பமும் அதுக்கு சைட் டிஷ்ஷு தேங்காய் பால். இது எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு கப்பு இட்லி அரிசியும் ஒரு கப்பு குதிரைவாலி அரிசியும் எடுத்துருக்கிறேன். நீங்கள் குதிரைவாலி அரிசிக்கு பதிலாக பச்சரிசி எடுத்தீங்கனாலும் இதே ரேஷியோவில் எடுத்துக்கிடணும். ஒரு ஒரு கப்பு பச்சரிசியும் இட்லி அரிசி. நான் வந்து குதிரைவாலியை போட்டிருக்கிறேன். இப்போ அதில் ஒரு கை அளவுக்கு இந்த மாதிரி உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ அரைச்சிங்கன்னா அந்த தண்ணியை கழுவுன தண்ணியை இந்த மாதிரி அடுப்பில் வச்சு நீங்கள் கொஞ்சம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு கஞ்சி ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த கஞ்சி பதம் வந்ததுக்கப்புறம் அது ஒரு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதை இந்த மாவு கூட நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி வரும். நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறம் மாவில் ஊற்றி நைட்டு புளிக்க வச்சுருங்க. காலையில் ஆப்பம் சுடுறதுக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது நல்லா பொங்கி மேலே வரைக்கும் வந்துடும். இது இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டு அதை மூடி வச்சுருங்க. காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். அதில் பாருங்கள், நல்லா ஏர் பபிள்ஸ் வந்து இப்படி இருக்குது. இது வந்து இந்த முக்கால் பாத்திரம் அளவுக்கு அது இருந்தது. நான் கலக்கி விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன் இந்த அளவுக்கு இருந்தது. இப்போ இதை ஆப்பம் சுடுறதுக்கு நான் எப்பயும் யூஸ் பண்ணுற அந்த தாளிக்கிற பாத்திரம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அந்த பாத்திரத்தை தான் வச்சுருக்கேன். நான் எனக்கு இதுலேயே ஆப்பம் கரெக்டாக வரும். நான்ஸ்டிக் குக் வேறு சிலர் யூஸ் பண்ணுறாங்க, நான் அதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. இந்த மாதிரி பாத்திரத்தில் மாவை ஊற்றிக்கிட்டு அதை மூடி வச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா 2 to 3 மினிட்ஸுக்குள்ளே அது வெந்துடும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க, வெந்துடும். இல்லைன்னா ஆப்பம் சுடுறதுக்குன்னே சட்டி இருக்குது, அதை வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒட்டவே ஒட்டாது, ரொம்ப கரெக்டாக பெர்ஃபெக்டாக வரும் அந்த ஆப்பம். டெய்லி ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வச்ச உடனே எடுக்க வந்துடும். இது வந்து நான் எல்லாத்துக்குமே ஒரே பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ அடுத்து இன்னொரு ஆப்பம் ஊற்றுறதுக்கு முன்னாடி ரொம்ப எண்ணெயெல்லாம் ஊற்றாதீங்க, ஒரு ட்ராப்பு போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா அந்த துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு திருப்பியும் ஆப்பம் சுடலாம். இது வந்து மொத மொத ஆப்பம் செய்கிறவங்க இல்லாட்டி தெரியாது அப்படின்றவங்களுக்காக இவ்வளோ தெளிவாக சொல்லிகிட்ருக்கேன். ரெகுலராக செய்கிறவங்களுக்கு இது ஒன்றும் அது கஷ்டமான விஷயமா தெரியாது. திருப்பியும் இதே மாதிரி இதை எல்லா பக்கமும் மாவு பரவுற மாதிரி நல்லா இந்த மாதிரி அந்த பாத்திரத்தை ஆட்டி கலக்கி விட்டுட்டு நீங்கள் அதை தூக்கி அடுப்பில் வச்சு இதே மாதிரி ஒரு 3 நிமிஷம் கழித்து எடுத்திங்கனாக்கா இந்த ஆப்பம் அதே மாதிரி ஈஸியாக எடுக்க வந்துடும். பச்சரிசியில் செஞ்சிங்கன்னாலும் இதே மாதிரி சாஃப்டாக நல்லாயிருக்கும். ஓரமெல்லாம் கிறிஸ்பாக இருக்கும். அடியிலையும் கொஞ்சம் ப்ரௌன் ஷேடு அடித்து நல்லா வாசனையாக இருக்கும் இந்த ஆப்பம்.
இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் வெந்து நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம ரெட் பீன்ஸு அல்லது கிட்னி பீன்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து ஒரு கிரேவி வைக்க போகிறேன். கடலைக்கறி வைக்கிற மாதிரி அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு பீன்ஸு அல்லது கடலை, கொண்டக்கடலை, பட்டாணி இந்த மாதிரி எதையாவது வச்சு நம்ம செய்யலாம். அதுக்கு தேவையானதெல்லாம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, ஒரு கப்பு தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை தேங்காய் அரைக்கிறதுலையும் போட்டுக்க போகிறேன். 2-3 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, ஒரு துண்டு ஸ்டார் பூ. இதை வந்து லேசாக இடித்து வச்சுக்கோங்க. இடித்து வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக சோம்பு தூள் தூவிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பட்டை கிராம்பு ஸ்டார் பூவை தட்டினதையும் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கிடையில் உங்களுக்கு அந்த ப்ரெஷர் பேனில் வச்சுருக்கிற அந்த பீன்ஸ், ரெட் பீன்ஸ் வந்து ஒரு 2 அல்லது 3 விசிலில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கினோடனே கொஞ்சம் பூண்டு அதையும் போட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஒரு தக்காளி, பெரிய தக்காளினா 1 போடுங்க, சின்னதுன்னா 2 போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு 2 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள். இப்போ கிராம்பு இருக்கிறதுனால நான் இதில் வந்து மிளகாத்தூள் போடல, கிராம்பு காரம் கொஞ்சம் இருக்கும். இப்போ 2 அல்லது 3 விசில் கழித்து இந்த ரெட் பீன்ஸ் எடுத்து பார்த்திங்கன்னா, ஃப்ரெஷ் பீன்ஸுன்னா 2 விசில்லே வெந்துடும். இல்லைன்னா கூட ஒரு விசிலுக்கு வச்சுக்கோங்க, நல்லா வெந்திருக்கும் அது. அதில் இப்போ நம்ம வதக்கின இந்த மசாலா எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கிட்டு இந்த தேங்காயும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அதையும் சேர்த்து கொதித்த உடனே மல்லித்தழையை தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா இது வந்து கடலைக்கறி மாதிரி கொண்டக்கடலையை ஊற வச்சு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரெட் பீன்ஸு அல்லது பச்சை பட்டாணி அல்லது பட்டர் பீன்ஸ் இந்த மாதிரி எதுலையாவது ஒன்றில் நீங்கள் செஞ்சு இந்த ஆப்பத்து கூட சாப்பிட்டிங்கன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போக இனிப்பு சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பாலில் நாட்டு சர்க்கரையோ அல்லது சீனியோ எது வேணுமோ அதை நீங்கள் போட்டு சாப்பிடலாம். இந்த குதிரைவாலிக்கு பதிலாக சாமை அந்த மாதிரி எந்த சிறுதானியம் வேணாலும் யூஸ் பண்ணி செய்து பாருங்கள்.